Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்கு பரபரப்பாக. அதுல முக்கியமான ஒரு செய்தி, அதுவும் குறிப்பாக இந்துக்களுக்கான ஒரு செய்தி. செய்தின்னு சொல்றதை விட நம்ம ஒரு எச்சரிக்கை ஒளி, எச்சரிக்கை மணின்னு கூட சொல்லலாம். திருப்பரங்குன்றத்தில் நடக்கும் பிரச்சனைகள். அந்த மலையை வந்து திருப்பரங்குன்றம் மலைன்னு சொல்லி தான் நமக்கெல்லாம் பழக்கம் எல்லாருக்குமே. ஆனா இப்ப அதை சிக்கந்தர் மலை அப்படின்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, எவ்வளோ வருஷமா இருந்த ஒரு கோயில் இப்ப முக்கியம் இல்லை, ஆனா நாங்க இப்ப கட்டின எங்க ஒரு சமாதி தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள் கொண்டு போயிட்டு இருக்கு. நம்ம அதை கூட மன்னிச்சிடலாம், சரி நீங்க சொல்லுங்க என்ன. ஆனா தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்காக எம்பி nawashkani ராமநாதபுரத்தெல்லாம் விட்டுட்டார். ராமநாதபுரத்துக்கு அவர் ஒண்ணுமே செய்யல. ஒரு எம்பியா இருந்து ராமநாதபுரத்துக்கு அவர் என்ன வேலை செஞ்சிருக்காருன்னு கூட நமக்கு தெரியல. ஆனா அதெல்லாம் பொதுவாக அவர் ஒரு எம்பியா இருக்கும் போது எல்லாருக்கும் பொதுவான ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். ஆனா அதை மறந்துட்டார். அவருடைய அந்த சமுதாய வேலையை மறந்துட்டாரு. அவருடைய பொசிஷன் என்னன்றத பதவியை மறந்துட்டு இங்க தன்னுடைய சமுதாய மக்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. சரி நீங்க உட்கார்ந்து கூட கேளுங்க. ஆனா காவல்துறையை மிரட்டுறது, அங்க உட்கார்ந்து பிரியாணி சாப்பிட்டது, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து வேதனையா இருக்கு. இதவே ஒரு ஹெச் ராஜா அவர்களோ இல்ல பிஜேபியில இருக்க யாராவது ஒருத்தவங்க செஞ்சிருந்தா இந்நேரம் எவ்வளவு கலைபுரம் வந்திருக்கும் அங்க. ஆனா இவங்க பண்றது எல்லாம் சரின்ற மாதிரியே இவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு விதமான வெறுப்பை விதைச்சிட்டு இருக்கிறாங்க. வெறுப்பு மட்டும் இல்ல, ஒரு பதட்டமான சூழ்நிலையை வந்து மதுரையில உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அது அறுபடை வீடுகள் இல்ல ஆற்றுப்படை வீடுன்னு சொல்லுவாங்க. அது முதல் படை வீடு. அது போக இப்ப நமக்கு ரொம்ப வெகு விரைவிலே தைப்பூசம் வேற வரப்போகுது. அந்த கோயில்ல வந்து பல மக்கள் தங்கி சஷ்டி விரதமெல்லாம் இருப்பாங்க. இப்ப தைப்பூசத்துக்கு பல பேர் அங்க வந்து போக ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரியாக அதுவும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில், 6ஆம் நூற்றாண்டிலிருந்து இருக்குன்றாங்க. பாண்டியர்கள் கட்டிய ஒரு கோயில். அந்த மலைக்கு மேலேயே வந்து ஒரு சிவன் கோயிலும் இருக்கும். அதுவும் மிக பழமையான கோயில். மக்கள் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இது சிக்கந்தர் சமாதின்றது வந்து சிக்கந்தர் இறந்த அப்புறம் அவர் ஒரு கொடுங்கோலன், ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஒரு ஆளு. இங்க மதுரையை வந்து ஆட்டி படைச்சாங்க. மதுரை வந்து காணாத ரத்த வெள்ளமே கிடையாது அவங்க ஆட்சியில. அவங்க அந்த மாலிக் கஃபூரா இருக்கட்டும், இல்ல அந்த துக்ளக் வந்தப்பயும் சரி, மதுரை அந்த அளவுக்கு அல்லோகலப்பட்டுச்சு. அவ்வளவு உயிர்களை நம்ம பலி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இஸ்லாமியர்களாக சொல்லக்கூடிய இவர்களுடைய முன்னோர்களும் அதுல இறந்திருப்பாங்க, பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த சிக்கந்தர்ன்றவனை அடிச்சு விரட்டி இருக்காங்க, அவனை கொன்னுட்டாங்க. நம்மளுடைய பாண்டியர்களும் சரி, இல்ல நம்ம நாயக்க மன்னர்களும் சேர்ந்து அந்த ஆளை கொன்னதுக்கு அப்புறம் அவனை கொண்டு போய் ஒரு சமாதி வச்சுக்கிட்டு எங்களோட அவரு வந்து எங்களுக்கு கடவுளுக்கு சமானம் சொல்றதெல்லாம் ஏன் முதல்ல இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்றது தெரியவில்லை. இஸ்லாமிய மதத்தில் இந்த மாதிரியான ஒரு இது இருக்கான்னு கூட தெரியல. அப்படி ஒண்ணு ஏற்படுத்திக்கிட்டு இன்னைக்கு அதை பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆடை வெட்டுவேன்றாங்க, மாடை வெட்டுவேன்றாங்க, என்னென்னமோ பிரச்சனைகள். இப்ப இந்துக்களாகிய நாம் என்ன செய்யறது? நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பிஜேபி வந்து கேட்க மாட்டேங்குது, RSS கேட்கல அப்படின்னா. இந்து முன்னணி அங்க களத்தில் நிற்கிறது. பல பேர் வந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா எதற்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு அமைப்பு ரீதியா தான் வரணும்னு என்ன அவசியம் இருக்கு? இந்துக்கள் அங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் இந்துக்கள், மதுரையில் இருக்கும் இந்துக்களுக்கு அது கோயில் இல்லையா? நாளைக்கு நீங்க தானே அங்க போக போறீங்க.
ஏன் நீங்க இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன்றீங்க? எப்பேற்பட்ட எம்பிக்கும் எம்எல்ஏக்கெல்லாம் நீங்க வந்து ஓட்டு போட்டு வச்சிருக்கிறீங்க. இதுதான் நமக்கு கேள்வியா இருக்கு. பிரச்சனை வந்தா இந்து அமைப்புகள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணணும், ஆனா ஓட்டு மட்டும் அதுக்கு போட மாட்டீங்க. அவங்க பிரிவினவாத அமைப்புன்னு சொல்லிட்டு இந்த திராவிட கட்சிகள் சொல்றதை நீங்களும் வந்து பார்த்துட்டே இருப்பீங்க. இது எவ்வளவு நாளைக்கு இப்படி போகும்னு தெரியல. இன்றைக்கு திருப்பரங்குன்றம், அது இன்னொன்னு என்னன்னா வக்ஃபு நிலம்னு வேற சொல்றாரு அவர். வக்ஃபு நிலம்னு சொல்லு அந்த இடத்த சொல்றதுக்கு அவருக்கு எப்படி வாய் கூசாம சொன்னாருன்னு கூட தெரியல. இப்ப இன்றைக்கு திருப்பரங்குன்றம், நாளைக்கு பழனி, நாளைக்கு பழமுதிர்ச்சோலை, சுவாமி மலைன்னு முருகனோட ஆற்றுப்படை வீடுகள் எல்லாத்தையும் அவங்க கையில கொடுத்துட்டு நம்ம வந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இந்த அரசு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஆனா எனக்கு இன்னொரு விஷயமும் பிடிபட மாட்டேங்குது. கூட்டணி கட்சிகள்ல எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லுவாங்க. ஈவேராவை பேசின உடனே இவங்க எல்லாம் பொங்கி எழுந்தாங்க, சீமானை கைது செய்யணும்னு அவங்க வீட்டு முன்னாடி எல்லாம் போராட்டம் பண்ண. ஆனா இந்த போராட்டம் பண்றாங்க. ஆனா இந்த பிரச்சனையில அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் வாய் திறக்கல யாருமே. கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், ஒருத்தர் கூட இது தவறு என்று சொல்லவில்லை. நமக்கான கட்சி எதுன்றதை இதுல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு குரல் கொடுப்பது இன்றைக்கு எச் ராஜா தான் அங்க வந்து உட்கார்ந்துருக்கார், அண்ணாமலை அவர்கள் தான் சொல்றார் இது தவறுன்ட்டு. பிற கட்சிகள் யாராவது ஒருத்தவங்க இது தவறு என்று வாய் திறந்து சொல்லியிருக்கிறாங்களான்றதை இந்துக்கள் கண்டிப்பாக அலசி பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும். இப்ப இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும் போது வெறும் பாஜக மட்டும் குரல் கொடுக்க வேண்டும் என்றுதான் இன்று இங்க நடைமுறையில இருக்கிறது. அப்படின்னா அது இந்து மக்களுக்கான கட்சியா தான் ஆயிடுது, ஆட்டோமேட்டிக்கா இவங்களே ஆக்கிடுறாங்க. அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு என்ற கேள்வியும் வருது. நீங்க என்ன கேஸ் போட்டாலும் அங்க என்ன புற்றீசல் போல இஸ்லாமிய அமைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஏன் நீங்க அவங்களை கண்ட்ரோல் பண்ண மாட்டேன்றீங்க? ஒரு போராட்டம், இப்ப சீமான் வீட்டுக்கு எதிராக போய் போராட்டம் செய்யறாங்க திராவிட கட்சிகள், நீங்க திராவிட கழகம், நீங்க அதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க. எப்படி அனுமதி கொடுக்குறீங்க? ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல போராட்டம் நடத்தணும்னு கேட்டா அனுமதி மறுக்கிறீங்க, அரெஸ்ட் பண்றீங்க எல்லாத்தையும். இப்ப இதுலயே வந்து டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் தெரியல. அப்ப ஒரு தனி மனிதனுக்கு எதிராக நீங்க ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது ஒரு சமுதாயத்திற்கு அடையாளமாக நிகழும் ஒரு கோயிலுக்கு எதிராக நடக்கும் அராஜகத்தை எதிர்த்து இவங்க குரல் கொடுக்க மாட்டாங்களா? நாம் அதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். போலீஸ் எப்படி பயந்து நடுங்குது இவங்களை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் விரட்டுறாரு, அவங்க பயப்படுறாங்க, பதில் சொல்லவே தயங்குறாங்க. அந்த வீடியோ எடுத்த ஒரு பையனை வந்து நம்மளுடைய ஊடகங்கள் எல்லாரும் சேர்ந்து மிரட்டுறாங்க, பத்திரிகையாளர் கூட்டம். இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு ஜனநாயகம்? இதுதானே உண்மையான பாசிச ஆட்சின்னு சொல்ல முடியும். இப்படியே போயிட்டு இருந்தா எல்லா கோயில்களையும் நாம் இழக்க வேண்டும். ஏன்னா இப்ப இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, பழனியில வந்து சாப்பாடு பக்தர்களுக்கு உணவு கொடுக்கிறது தான் ஃபைனுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க உட்காந்து பிரியாணி சாப்பிடலாம். அப்ப அவங்க செய்யறதெல்லாம் கரெக்டு, நாம வந்து எதுவும் செய்யக்கூடாது. இதிலும் குறிப்பாக முருகனை வந்து நம்ம தமிழ் கடவுள்னு சொல்லிட்டு இதே திராவிட கட்சி சொல்லுது, மத்த எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்றைக்கு யாருமே அந்த முருகனுக்கு காவலாக வந்து நிற்கவில்லை. ஒரு எச் ராஜா தான் வந்து நிற்க வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. ஒரு இந்து முன்னணி தான் வந்து அங்க நிற்கிறது, ஒரு அனுமன் சேனா தான் வந்து நிற்கிறது.
இந்த இந்து அமைப்புகள் இல்லாவிட்டால் இந்த கோயில்கள் எல்லாம் என்றோ காணாமல் போயிருக்கும். இதுதான் உண்மை. இதை இந்துக்கள் உணர்ந்தால் நல்லது. அதுக்கப்புறம் போராட்டம்னாலே எல்லா பக்கமும் போராட்டமா தான் இருக்குது. தமிழ்நாடே ஒரு அல்லோகலப்பட்டுட்டு இருக்கு. பரந்தூர்ல ஒரு போராட்டம், டங்ஸ்டனுக்காக மதுரையில ஒரு போராட்டம். மதுரையில நடந்த போராட்டத்தை வந்து மக்கள் எடுத்து எங்களுக்கு டங்ஸ்டன் வேண்டாம், எங்களுக்கு அந்த மைனிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களை சென்று சந்தித்து ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டு வந்தார். அந்த வாக்குறுதியை இன்றைக்கு கிஷன் ரெட்டி அவர்கள் மூலம் நிறைவேற்றியிருக்கிறார், மத்திய அமைச்சர் மூலம். ஆனா என்ன பண்றாங்க, வழக்கம் போல ஸ்டிக்கரை தூக்கி திமுக ஒட்டிக்கிறது. ஏன்னா அந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கு அனுமதி கொடுத்ததே வந்து மாநில அரசு தான். மாநில அரசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது வேண்டான்னு மக்கள் கிட்ட இருந்து நிறைய எதிர்ப்பு குரல் வந்தோடனே இவங்களே வந்து அது கூட சேர்ந்துக்கிறாங்க. நாங்க எதுவும் எப்படியும் வந்து நிப்பாட்டிடும். நீங்க எத்தனை தடவை நீங்க போய் வந்து சிஎம் கிட்ட பிஎம் கிட்ட பேசுனீங்க இதை பற்றி? எத்தனை தடவை உதயநிதி வந்து அங்க மேலூர்ல வந்து மக்களை சந்தித்தார்? எத்தனை தடவை ஸ்டாலின் வந்து மக்களை சந்தித்தார் முதல்வர் அவர்கள்? யாருமே வந்து பார்க்கல. ஒரே ஒருத்தர் போனாரு, அவர் அண்ணாமலை. போயிட்டு வாக்குறுதியை கொடுத்துவாரு, திருப்பி வந்தோடனே முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் நடந்தது. இதை தவிர்த்து எத்தனை கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் அங்க போய் மக்களை சந்தித்தார்கள்? யாருமே சந்திக்கல. ஆனா இன்னைக்கு அது கைவிட்ட உடனே எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. ஆனால் ஒரு பக்கம் இது நமக்கு ஆறுதலை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் இப்படியே போராடிக்கிட்டே இருந்தா எத்தனை விதமான எந்த திட்டமும் நம்ம தமிழ்நாட்டுல வராதுன்றதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பரந்தூர். பரந்தூர் விமான நிலையத்தை வந்து முதல்ல இதே திமுக எதிர்த்தது போன ஆட்சி அதிமுக ஆட்சியில. இன்றைக்கு எல்லா பரந்தூர் வேணும், விமான நிலையம் இல்லாம என்ன பண்றதுன்னு இப்ப அவங்களுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி விஜய் வந்திருக்காரு. அவர் போய் பார்த்துட்டு அது வேண்டாம் அப்படிங்கிறாரு, அது இருக்கக்கூடாது. அப்ப எந்த கட்டமைப்பும் இங்கே முன்னேற போவதில்லை, எந்த கட்டமைப்பும் வரப்போவதில்லை, எந்த மைனிங்கும் நடக்காது, எந்த தொழிற்சாலையும் எல்லாமே வந்து எப்படியும் இயற்கையை வந்து நம்ம அடிக்காம எதுவும் பண்ண முடியாது. இயற்கையான நிலங்கள் தேவை. ஏன்னா வேற எந்த நிலம் இருக்கு இங்க? தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வளமிக்க ஒரு மாநிலமாக திகழ்கிறது. வயல்களும் வந்து உங்களுக்கு எல்லா நிலங்களும் வந்து கிட்டத்தட்ட வந்து உபயோகத்தில் உள்ள நிலங்கள் தான். ஆனா எனக்கு வேடிக்கையா தெரியறது ஒரு விஷயம், விமான நிலையம் வேண்டாம், மைனிங் வேண்டாம், ஆனா என்ன நடக்குது? தாது பொருள் கொள்ளை, கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, மலை கொள்ளை, அதற்கப்புறம் ரியல் எஸ்டேட் மாஃபியா, இதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த அஞ்சை எதிர்த்து ஏதாவது போராட்டங்கள் இந்த மாநிலத்துல நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்கல. அங்க எதுவுமே காணோம். கிட்டத்தட்ட எல்லா ஏரிகளும் விளைநிலங்களும் விவசாய நிலங்களும் இன்றைக்கு ரியல் எஸ்டேட்டுக்கு போய் பிளாட்டு போட்டு வித்தாச்சு, மேக்சிமம் போயிடுச்சு. இப்ப விளைநிலங்கள் குறைந்து விட்டது. ஆனா அதுவும் ஒரு விதமான கொள்ளை தானே. அப்ப அதை எதிர்த்து ஏன் யாருமே இங்க வந்து குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க? ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்கறதுக்கு இங்க நாதி இல்லை. எல்லா ஏரிகளும் பட்டா போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 2000 ஏரிகளுக்கு மேல இருந்ததா சொல்றாங்க சென்னையில. இன்னைக்கு 200 கூட இல்லை, எல்லாம் குறைஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாம் பிளாட் ஆயிடுச்சு. இந்த திராவிட கட்சிகள் வந்து அங்க எல்லாம் வந்து கல்வி நிலையங்களை கட்டி கல்வி தந்தைகளை ஆயிட்டாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை எதிர்த்தெல்லாம் எந்த போராட்டத்தையும் நாம் பார்ப்பதில்லை. இங்க நம்மளுடைய முதல்வரை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். மிக தைரியமாக, மிக என்னது தன்னம்பிக்கையோட உறுதியா என்ன சொல்றாரு, நாங்க முதல்ல 90% வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இன்னும் ஒரு வருஷம் நாங்க என்ன பண்ண போறோமே தெரியல, அவ்வளோவே நிறைவேற்றியாச்சுன்னாரு. அதற்கப்புறம் எதிர்கட்சிகள் எல்லாம் கூக்குரல் எடுத்து எல்லாத்தையும் திட்டங்களை பற்றி சொன்ன உடனே இப்ப என்ன சொல்றாரு, நான் கிட்டத்தட்ட 380, ஏன்னா இவங்க கொடுத்த வாக்குறுதின்றது ஒரு 500க்கு மேல, நாங்க 380 கிட்டத்தட்ட நிறைவேற்றிட்டோன்றாங்க. ஆனா இவர்கள் முக்கியமாக சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. அது நீட் ஒழிக்கல, education லோனை வந்து நீக்குவோம்னாங்க, அதை பண்ணல. பெட்ரோல் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க, இபி பில்லை குறைப்போம், ஸ்மார்ட் மீட்டர், வீட்டுக்கு குடிநீர், 1000 ரூபாய் எல்லோருக்கும், இப்படி இவங்க சொன்ன திட்டங்கள் ஏகப்பட்டது. அதில் எந்த திட்டத்தையும் இவர்கள் நிறைவேற்றவில்லை. இதுதான் உண்மை. ஆனா இதை பத்தி நம்ம சொன்னோம்னா இவங்க நம்மள சங்கின்றுவாங்க. ஆனா பெருமையா சொல்லிக்கிறாங்க, நாங்க எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம், எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு. அதை நினைக்கும் போது நமக்கே சிரிப்பு வருது. எப்படி நீங்க நிறைவேற்றுறீங்கன்னு நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு விஷயத்த நிறைவேற்றீங்க, ஊரெல்லாம் நிறைய கட்டிட்டு இருக்கிறீங்க. அதாவது நான் சொல்றது பாலங்கள், பாலம் கட்டுறாங்க, வேண்டிய ஏதோ பில்டிங் கட்டுறாங்க. ஜி ஸ்கொயர் நல்லாவே வளர்ந்துருக்கு, சன் டிவி நல்லா வளர்ந்துருக்கு, அப்புறம் ஸ்பைஸ் ஜெட் நல்லா வளர்ந்துருக்கு, இதெல்லாம் நல்லாவே வளர்ந்துருக்கு. ஆனா தமிழக மக்களுக்கான அந்த கட்டமைப்புகள் வந்து இங்க வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா என் கண்ணுக்கு தெரிஞ்சு ஒன்றும் வரல. இனிமே இந்த ஒரு வருஷத்துல பண்ணாலும் பண்ணலாம் என்று நினைக்கிறேன். ஆனா மொத்தத்துல என்னன்னா நம்மள நல்லாவே வந்து ஏமாத்திட்டு இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஆனாலும் நமக்கு வேறு வழி இல்லை. அவங்க எப்படியும் ஓட்டு வாங்குற சமயத்துல காசை கொண்டு வந்து கொடுப்பாங்க, நாம திருப்பி அவர்களுக்கு தான் ஓட்டை போடுகிறோம். இதுல வந்து இன்னொன்று வந்து பாருங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பலமாக போய் கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில பெண்கள் பாதுகாப்பா இருக்கட்டும், இல்ல ரவுடியிசமா இருக்கட்டும், போதைப் பொருள் எல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கிறது. அது மட்டுமே கிடையாது, எல்லா துறைகளிலும் போராட்டம், லஞ்சம், ஊழல் தலைவிரித்து ஆடுது. போக்குவரத்து துறையா இருக்கட்டும், கல்வி உயர்கல்வித்துறையா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே இதே பிரச்சனை. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளர்களும் செவிலியர்களும் எல்லாரும் போராடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, பல்கலைக்கழக ஊழியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, சம்பளம் கூட இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நாம் பார்த்து கொண்டிருந்தாலும் இவர் மிக தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடன் தான் எல்லாவற்றையும் நிறைவேற்றிவிட்டோம், இதுதான் சிறந்த திராவிட மாடல் அரசு இந்தியாவிலே அப்படின்னு சொல்லிட்டு அவரே தன்னைத்தானே புகழ்ந்துட்டு இருக்கிறாரு. கூட இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து கை தட்டிட்டு தான் இருக்காங்க. இதுல இவருக்கு மட்டும் தட்டினா பரவாயில்ல, உதயநிதி, இன்பநிதி இப்படி எல்லா பேருக்குமே அவங்க வரிசையா கை தட்டிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு கபடி போட்டி நடக்குது, பஞ்சாப்ல நடந்தது, பெண்களுக்கான பல்கலைக்கழக அளவுல நடந்துட்டு இருக்குது ஒரு கபடி போட்டி. அதுல என்ன ஆயிடுச்சு, பஞ்சாப் பெண்களுக்கும் தமிழ்நாட்டு பெண்களுக்கும் பிரச்சனை ஆயிடுது. அதுல அவங்க நடுவராக இருக்கிறவரே வந்து தமிழ்நாடு விளையாட்டு வீரர்களை அடித்து விடுகிறார்கள். இதுல என்ன தெரியுதுன்னா, பஞ்சாப்ல வந்து இந்த சகஜம். இப்ப கூட ஒரு பெண்மணி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மல்யுத்த வீராங்கனைன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து பிரச்சனை பண்ணாங்க. எல்லாரும் வந்து அந்த பெண்ணு வந்து பெரிய ஆளாவும் ஒரு பெரிய என்ன சொல்றது போராட்ட வீராங்கனையாகவும் காமிச்சாங்க. அவங்க தான் ஒலிம்பிக்ல கூட போயிட்டு அங்க மெடல் வாங்க முடியாம அதுக்கு பிஜேபி தான் காரணம், அவங்க வெயிட்டு சாப்பிட்டு வெயிட்டை ஏத்துனதுக்கு பிஜேபி காரணம்னு சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாம் அந்த வீரர்கள் வந்து மத்திய அரசை தவறாக பேசும்போது ஒன்னா சேர்ந்திருந்தாங்க. இன்றைக்கு இதில் என்ன செய்ய போகிறார்கள்? இந்த பெண், இப்ப பெண்கள் அடி வாங்கி வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுல இருந்து போய், இதுக்கு என்ன செய்ய போறாரு விளையாட்டுத்துறை அமைச்சர்? போய் பஞ்சாப்ல அமைச்சர்கிட்ட பேசுவாரா? இது நடந்தது தவறு என்று அவர்களை மன்னிப்பு கேட்ப வைப்பார்களா? பார்க்கலாம் என்னென்ன செய்யறாங்கன்றது. இந்த திராவிட மாடல் அரசு தமிழர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பை கொடுக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். விளையாட்டுத்துறையை பொறுத்தவரைக்கும் இது முதல் தடவையாக நடப்பதல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விளையாட்டு வீராங்கனைகள் வந்து மதுரையில தங்கி இருந்தப்ப சாப்பாடு சுத்தமா சரியில்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த மோசமாக விளையாட்டு வீரர்களுக்கென்று எந்த விதமான விளையாட்டு திடல்களோ இல்ல விளையாட்டு அரங்குகளோ எதுவுமே பண்ணல. இல்ல அவங்களுக்கு ஏதாவது நீங்க உதவி பண்ணிருக்கீங்களான்னா அதுவும் பண்ணல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அகில இந்திய அளவில் பள்ளி மாணவர்களுக்கு நடக்க வேண்டிய நடந்த ஒரு விளையாட்டு போட்டியில் கூட நம் மாணவர்கள் பங்கேற்கவில்லை. ஏன்னா அது அவங்களுக்கு இது அதை பத்தின செய்தியே போகல அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டே சொன்னாங்க. நம்மளோட ரெப்ரசன்டேஷன் கூட இல்லை. மொத்தத்துல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா வாலிபாலா இருக்கட்டும், இல்ல கபடியா இருக்கட்டும், இல்ல தடகளமா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் வந்து நிறைய தமிழக வீரர்கள் போய் வென்று வந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அது மிக குறைந்து விட்டது. ஏன் கிரிக்கெட்ல கூட தமிழக வீரர்களை பார்க்க முடியல. செஸ்ல மட்டும் அவங்கவுங்க சொந்த காசுல அவங்களே வந்து ட்ரெயின் பண்ணி அவங்களே போய் ஜெயிச்சுட்டு வராங்களே தவிர தமிழக அரசுக்கு உதவியோடு அவங்க போனாங்களான்றது டவுட்டு தான். அப்படி எதுவுமே நடக்கல. அப்போ மொத்தத்துல நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நமக்கும் தெரியல. அவர் இதை விட்டு விட்டு அவருடைய பட கம்பெனியில இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாரோ என்னவோ, அது நான் அவர் கடவுளுக்கே வெளிச்சம்.